கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். லூக்கா அதிகாரம் 12 வசனம் 7. பயப்படாதீர்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். நம்ம வீட்டில் குருவி வாங்கி வளர்க்குறோன்னா அதற்கு தினமும் சாப்பாடு வைக்கணும், தண்ணி வைக்கணும், வெளியில போனால் அதை கவனிக்க முடியாது என்று பல யோசனைகள் நமக்கு உண்டு. ஆனால் இந்த உலகத்துல 10,000 இன உள்ள பறவைகளுக்கு விதவிதமாக உணவு கொடுத்து கர்த்தர் அவைகளை போஷிக்கிறார். நம் கர்த்தர் எவ்வளவு பெரிய தெய்வம். மத்தேயு அதிகாரம் 6 வசனம் 25 34 வரை உள்ள வசனத்துல பார்த்தீங்கன்னா பரமபிதா போஷிக்கிறார். போஷிக்கிற தேவன் மட்டுமல்லாது நம் தேவன் ஒரு பறவையை கூட அவர் சித்தம் இல்லாமல் கீழே விழுகிறது இல்லை. மத்தேயு அதிகாரம் 10 வசனம் 29, ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அடைக்கலான் குருவிகள் மற்றும் மற்ற உயிரினங்கள் எல்லாத்துக்கும் கர்த்தருடைய ஆவி இல்லை. ஆனால் நாம கர்த்தருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய குணாதிசயங்கள் நம்மகிட்ட இருக்கு. கர்த்தருடைய ஆவி நமக்குள் இருக்கிறது. பரிபூர்ணப்பட்ட ஜீவன் ஒரு நாளும் அழிந்து போவதில்லை. நாம கர்த்தரை துதிப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய பார்வைக்கு நாம விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். நீங்க எதையும் சேமித்து வைக்கவில்லை என்று கவலைப்படாதீங்க. எத்தனையோ பறவைகளை பாதுகாக்கிறவர், போஷிக்கிறவர் நம்மளையும் பாதுகாத்து போஷிப்பார். அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால கவலைப்படாதீங்க. நீங்க அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காக்கைகளை போஷிக்கும் தேவனவர் அனுதினமும் நடத்துவார், கலங்காதே. பூக்களை உடுத்திடும் ராஜனவர் கண்மணி போல் உன்னை காத்திடுவார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.